மித்ரன் என்ன சொல்றாங்க? இத்தனை மாத்திரை சாப்பிட்டா கிட்னி லிவர் பாதிக்கப்படாதா மேடம்? ஓகே, நிச்சயமா நீங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் எழுதி கொடுத்தா தான் கொடுக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் வச்சிருக்காங்க. எதுக்காக? சைடு எஃபெக்ட் நிறைய. இப்போ 53 டேப்லெட்ஸை பிலோ ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி, குவாலிட்டி இல்லை அப்படின்ட்டு நம்ம டெய்லி டெய்லி சாப்பிடுகிற மாத்திரைகளை பேன் பண்ணியிருக்காங்க. இதை சாப்பிடாதீங்கன்னு காஷன் பண்றாங்க. இப்போ தான் நமக்கு தெரியும், காஃப் சிரப் சாப்பிட்டு நிறைய குழந்தைகள் இறந்து போனாங்க. ஸோ இப்போ வந்து காமன் என் மெமரியில இருந்து சொல்றேன், பிபிக்கு கொடுக்கிற டெல்மாஸ்டரின் ஜெனரிக் ஃபார்ம் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், பேட்டன்ட் ட்ரக்ஸ் லட்சக்கணக்கில் அவங்க ரிசர்ச்சுக்கு செலவழித்து என்னதான் அப்படி செலவழிப்பாங்களோ தெரியாது, ஆனால் கிராண்ட் வாங்கிடுவாங்க. எஸ், இந்த கொரோனா வைரஸை கண்டுபிடிக்கும் பேர் வழி, அதாவது இந்த வைரஸ் வந்துச்சுன்னா அதை எப்படி நாங்கள் கவுண்டர் பண்ணுறதுன்னு ரிசர்ச் பண்ணுறோன்ட்டு ஆபத்தான வைரஸ்களை உருவாக்கிய ஊகான் சைனால இருக்குது. அதுக்கு மேஜர் கிராண்ட் கொடுத்தது யாரு? ஜோ பைடன் அவர்களுடைய கவர்மெண்டில் நடந்த போது ஃபவுச்சி அப்ப ரொம்ப பேசுவார். அவர் தான் சயின்ஸை பேசுறாரு, மிச்சவங்க எல்லாரும் அறிவிலிகள் மாதிரி பேசுவார். எதுக்காக? அவங்க கண்டுபிடிச்ச வேக்சினை போட சொல்லி. ஓகே, இப்போ அந்த வேக்சின், அந்த வைரஸ் எங்கிருந்து தப்பினதாக சொல்கிறார்கள்? அந்த வூஹான் இதுல வந்து தப்புனதா சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் தவறுதலாக நடக்கும். இப்போ என்ன டேப்லெட் எல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க? மான்டேர் எல்சி, எஸ், தும்மலுக்காக என் ஹஸ்பண்ட் இதை டெய்லி சாப்பிடுவாங்க. அது பிரெயின் டிக்ளைனை கொண்டு வரணும்னாலும் வரும்னாலும் கேட்க மாட்டாங்க. ஓகே, கிளைமி பெரைட் பிபிக்கு கொடுக்கக்கூடியது. அப்படி காமனா நம்ம டெய்லி சாப்பிட்றது சப்ஸ்டாண்டர்ட், இதில் கண்டாமினேஷன் இருக்கு, இதனால ஆபத்துகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 53 டேப்லெட்ஸை கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். இது நான் சொல்கிற எல்லா டேப்லெட்ஸுக்கும் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் வேண்டாம். ஏன்? இயற்கையானது, சைடு எஃபெக்ட் கம்மியானது. எங்க கிட்னி டேமேஜ் ஆயிருமோ, எங்க லிவர் டேமேஜ் ஆகுமோ, அப்படி கிடையாது. ஆனாலும் நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட வாங்கணும். நான் சொல்லியிருக்கேன், இது ஊறுகாய் மாதிரி. ஒருத்தங்க வெண்டைக்காய் ஊறுகாய் செய்வாங்க, ஒருத்தங்க எலுமிச்சங்காய் ஊறுகாய் செய்வாங்க, ஒருத்தங்க மாங்காய் ஊறுகாய் செய்வாங்க, ஒருத்தங்க நாங்க சுண்டைக்காய் ஊறுகாய்ன்னு பண்ணுவாங்க. இதை எதையும் கவர்மெண்ட் பேன் பண்ண முடியுமா? ஈவன் சித்தா மெடிசன்ஸுக்கே டைட் கண்ட்ரோல் கிடையாது.
ஸோ நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி யோசித்து, இந்த டபுள் வுட் அப்படிங்கிறது நல்ல பிராண்டு, now brand நல்ல பிராண்டு, அதிலெல்லாம் ஸ்டாண்டர்ட்ஸ் கரெக்டாக இருக்கும். நேச்சுரல் இன்ஃபார்மெண்ட்டுன்னு டேனி கிறிஸா ஏதோ ஒரு பேர், அவர் அழகாக அதை பேசுவார். So now brand doctors best அந்த பிராண்டு, டபுள் வுட், இன்னும் சில பிராண்ட்ஸ் நான் சொல்கிறேன். இந்த பிராண்டில் இருக்கா அதை பற்றி அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடும் போது கிட்னி ஒன்றும் டேமேஜ் ஆகாது. சில நேரங்களில் சில மருந்துகள் ட்ரெண்டிங் ஆகும். ஏன்? விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குன்ட்டு உலகம் முழுக்க கண்டுபிடிப்பாங்க. மெக்னீசியம் டெஃபிஷியன்சி இருக்கு, இதனால பிரச்சனைகள் வருது, உலகம் முழுக்க கண்டுபிடிப்பாங்க. கோபம் வருதா, தேவைக்கு அதிகமா அடி புடின்னு போறாங்களா, மெக்னீசியம் வேணும், விட்டமின் டி இல்லை, பி காம்ப்ளெக்ஸ் பிரெயின் நலனை, நர்வ்ஸ் நலனை பாதுகாக்கும் பி காம்ப்ளெக்ஸ் இல்லை, அண்ட் உடம்பெல்லாம் வீங்கி போயிருக்கு, இன்ஃப்ளமேஷன், கிரானிக் இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன் என்னது? தடால் இங்கே ஒரு அடிபட்டுச்சுன்னா அந்த இடம் வீங்கிக்கும், ரெட் ஆயிரும், சுட்டு கிடக்கும். ஸோ அதுதான் அக்யூட் இன்ஃப்ளமேஷன். அது ரொம்ப நல்லது, உங்கள் பாடியை பாதுகாக்கும். ஆனால் லோ கிரேட் கிரானிக் இன்ஃப்ளமேஷன் அது ரொம்ப ஆபத்து, மற்ற செல்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். அதுதான் ஆட்டோ இம்யூன், அதுதான் உங்க டயபெட்டிஸ், அதுதான் ஹைப்பர் டென்ஷன். ஸோ எல்லாமே பாடியே பாடிக்கு எதிராக மாறிக்கொள்வது. ஸோ இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு தான் ஒமேகா 3 வேணும். ஒமேகா 3, 9 அண்ட் 6 ஒமேகால இருக்கு. பேலன்ஸ் ஆகணும். ஒமேகா 3 நிறைய வேணும். இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம்? எல்லோரும் ரீஃபைண்ட் ஆயில்ஸ் யூஸ் பண்றோம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அது இது எல்லா எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயில்ஸ் பாட்டிலில் வருது. காட் ஹார்ட் ஃப்ரெண்ட்லி அப்படி இப்படி எல்லாம் சொல்லி பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைத்து விற்கப்படுகிறது. இல்லை எல்லாம் பிளாஸ்டிக் லீச் ஆகும். உடம்புல நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது மூளையில நம்ம அத்திரோஸ்க்ளீரோஸ்ன்னு மஞ்சளா கொழுப்பு படியுதுல்ல, அதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு? மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கு. பச்சை பிள்ளை அம்மா வயிற்றுல இருந்து வெளியே வந்த பச்சை பிள்ளை மூளையில மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கு. மனித இனமே மனித இனத்தை நம்ம அழித்து கொள்கிறோம். நல்ல வேளை அந்த பேக்கெட் வாட்டர் இப்போ இதாயிடுச்சு. ஏன் பிளாஸ்டிக் லீச் ஆகுது? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. ஆனால் இந்த பிளாஸ்டிக் ப்ரொடியூஸ் பண்ற எல்லாரும் சேர்ந்து லாபி பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் வேணும் அப்படிம்பாங்க. தயவு செய்து நீங்க வாங்குற ஃபுட் மெட்டீரியல் பாட்டில்ஸ்ல இருக்கா பாருங்க. அது ஒரு கஷ்டம்தான், அது ஒரு நியூசன்ஸ் தான். பிளாஸ்டிக் போல ஈஸியான வேர்சடைல் ப்ராடக்ட் கிடையாது. பட் எனிவே உங்கள் ஹெல்த் உங்க கையில். So be very careful, avoid plastics and உங்கள் கிட்னி, லிவர் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வழி இருக்குது. ஸோ இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் ஐயோ இதை பார்த்து பயந்துக்கிட்டு எதுக்கு பயப்படணுமோ அதை போய் கெட்டி பிடிச்சிக்கிறீங்க, தவறு.